ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியோடு பிறக்கும் புரட்டாசி 1 வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புரட்டாதி 1, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌர்ணமி திதியும் சேர்ந்திருக்கிறது. இந்த நாளில் வந்து நாம் வேண்டுதல் வைத்தால் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்கிறார்கள். அது ஏன் தெரியுமா? மாதம் தோறும் வந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளில் வந்து பெருமாளுக்கு உகந்த சத்யநாராயண பூஜை வந்து நடக்கும். அந்த பூஜையில் வந்து பெருமாளிடம் வந்து நாம் வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த பூஜைக்கான பலன் வந்து நமக்கு உடனடியாக கிடைக்கும். சத்யநாராயண பூஜையில் வந்து வைத்த வேண்டுதல் சத்தியமாக பலிக்கும் என்பது வந்து நம்பிக்கை. இதன் அடிப்படையில் வந்து இன்றைய தினம் வந்து அனைவரும் வந்து தவறாமல் பெருமாள் வழிபாட்டை வந்து செய்து விட வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் இருந்தபடியே சுலபமாக பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது, கோவிலுக்கு சென்று பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது, எந்தெந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து பெருமாளை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். பெருமாளுக்கு உகந்த பொருள் என்றாலே அந்த பட்டியலில் முதல் இடத்துல நிற்பது துளசி இலை. துளசி இலைகள் கட்டப்பட்ட மாலை, இதை வாங்கி வந்து பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும். அடுத்து பச்சை கைப்பூரம், ஒரு பஞ்ச பாத்திரத்தில் வந்து 2 துளசி இலை, ஒரு பச்சை கைப்புற துண்டு போட்டு இதை வந்து பெருமாளிடம் வந்து வைத்து விடுங்கள். இந்த தீர்த்தத்தின் வாசத்திற்கு வந்து பெருமாள் வந்து வாசம் செய்ய தொடங்கி விடுவார். பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஒரு டம்ளர் பால் பழம் வைத்து பெருமாளுக்கு வந்து துளசி இலைகளால் வந்து அலங்காரம் செய்து பஞ்ச பாத்திரத்தில் வந்து பச்சை கைப்புற தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்தாலே பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நிறைவான அருளையும் வந்து கொடுத்துவிடும். பூஜையின் போது பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களை வந்து நீங்கள் சொல்லலாம். அதாவது கோவிந்தா நாராயணா பெருமாளே என்று உங்களுக்கு பிடித்த பெருமாள் நாமத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் பாடல்களை வந்து வீட்டில் ஒலிக்க விடுங்கள். அதாவது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை வந்து இன்றைய தினம் வந்து கண் விழித்ததும் வந்து சொல்லுங்கள். பூஜையில் இந்த மந்திரத்தை சொல்லலாம், புண்ணியம் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானுக்கு துளசி இலைகளை வந்து வாங்கி கொடுத்து விட்டு அம்பாளுக்கு, அதாவது பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கும் வந்து இன்றைய தினம் வந்து தாமரை பூ வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் வந்து பௌர்ணமி திதியும் இருக்கிறது இல்லையா? அதனால் வந்து பௌர்ணமி அன்று வந்து மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும். முடிந்தவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து மறக்காமல் ஒரு தாமரை பூவை வந்து வாங்கி மகாலட்சுமிக்கு சாத்துங்கள். இது தவிர பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பெருமாளுக்கு வந்து உரிய மங்களகரமான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான மங்களகரமான பொருட்கள் எது தேவையோ அதை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். கல்லுப்பு, பச்சரிசி, நாமக்கட்டிட திஷ்டனம், செந்தூரம், குங்குமம், மஞ்சள் இப்படி சொல்லி தேவையான பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி இந்த வழிபாட்டை வந்து மன நிறைவோடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.